உழுந்து உழுந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க க்ளீனிங்கை. நேற்று அரண்மனை போனோம் பார்த்தீங்களா, அந்த அரண்மனையில் 800 மரங்கள்ங்க. இதாங்க இன்னும் பிளாசம் வந்து மலரல, மலர்ந்தா சூப்பராக இருக்கும் போல். பாருங்க, காலைல வெளில வந்தாச்சு. ஆனால் 9 மணிக்கு தான் கோயில் திறப்பாங்கன்றாங்க. நம்ம ஹாஸ்டல்ல இருந்து, அதாவது ஹோட்டல்ல இருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான், ஒரு 5 மினிட்ஸ் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதோ இருக்க லொக்கேஷனை காட்டுறேன் பாருங்க. பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டேஷன் இருக்குது, வாங்க காட்டுறேன். ஸோ நம்ம இருக்க ஸ்டேஷன் தான் கியான் மாச்சி. இந்த ஸ்டேஷனில் தான் இருக்கும். இந்த ஸ்டேஷன்லேருந்து அந்த கோயில் ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது. மண்டே எல்லாம் வந்து வேலைக்கு பரபரப்பாக போய்கிட்டு இருக்காங்க, கோட் சூட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு பாருங்க. அதே மாதிரி இந்த ஊரில் நிறைய கோட் சூட் போட்டு தெரியறத நம்மளால பார்க்க முடியுது. யூஎஸில் கூட இந்த அளவுக்கு வந்து கோட் சூட் நம்ம பார்க்கல. வேலைக்கு போகணுன்னா அவ்வளோ பெர்ஃபெக்ஷனாக போகணும் போல் இந்த ஊர்லலாம். அதுதான் நம்ம கோயில். நல்லா கொஞ்சம் பெருசாக தான் இருக்காங்க பாருங்க. அந்த மேலே தெரியுதுங்களா கோயிலோட கலசம்? சிக்னல் போட்டு 10 பாருங்க. ஹக்காட்டா போலீஸ் ஸ்டேஷன்னா அது அந்த சைடில் இருக்கான், 300 மீட்டர்ஸில் இருக்குன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லாம் நம்ம ஊரில் இருக்க மாதிரிலாம் இல்லைங்க. கலர்லாம் வந்து ரொம்ப நார்மலாக நார்மல் பில்டிங் மாதிரி தான் இருக்குது. நான் பார்த்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அந்த வில்லேஜில் பார்த்தோம்ல, அங்கே பாருங்க. வந்து விட்டோம். சப்வே நீங்கள் தான் ட்ரெயினில் வந்தீங்கனாலும் பக்கம்தான். கியான் ஸ்டேஷனில் இறங்கி அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிட்டு, நிறைய எக்ஸிட் இருக்கும். இது எந்த எக்ஸிட்டுன்னு போட்டிருக்காங்களா? எக்ஸிட் 1 போல இது. அங்கே போட்டிருக்கு பாருங்க நம்பரு, எக்ஸிட் 1, என்ட்ரன்ஸ் 1. ஓகேங்களா? என்ட்ரன்ஸ் 1க்கு வந்தீங்கன்னா நேராக கோயிலுக்கு வந்துடலாம். சூப்பரு. நம்ம இங்கே தான் இருக்கோம், Hakata old town Tochoji temple.
சரிங்க, இந்த டெம்பிளை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போமே. இந்த டெம்பிள் வந்து ரொம்ப பழமையான டெம்பிளுங்க. இதில் இருக்க புத்தரோட உயரம் வந்து 10.8 மீட்டர். இதுதான் வந்து ஜப்பான்லேயே இருக்கிறதே பெரிய மரத்தாலான புத்தர் சிலைன்றாங்க. அதனால் அவரை பார்க்கலாம் தான் வந்திருக்கோம் சரிங்களா. அதுக்கப்புறம் இந்த புத்தர் குகைன்னு ஒன்று இருக்குன்றாங்க இதுக்குள்ளேயே. இந்த டோச்சோஜி கோயிலோட கதவை பாருங்க, மூடுறது வந்து இப்படி தான் இருக்குது. பழங்காலத்துது அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. க்ளீனிங்கை பாருங்கள் எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். பாட்டிமா உழுந்து உழுந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க க்ளீனிங்கை. அவ்வளோ நுணுக்கமாக பண்ணுறாங்க. பாவம், எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்களே இந்த வயசுலேயும். அதுதாங்க இன்னும் பிளாசம் வந்து மலரல. மலர்ந்தா சூப்பராக இருக்கும் போல். ஃபுல்லாக வந்து அப்படியே கவர் ஆயிரும். எல்லாம் வந்து இப்போ தான் மொட்டு விட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு மரத்தில் வந்து நிறைய பூ வந்திருக்கு பாருங்க, காட்டுறேன் அதை போயிட்டு. இங்கே பாருங்க, சைனீஸ் ஜப்பானீஸ் தான் இந்த மாதிரி போன்சாய் மரங்களை வந்து சின்ன சின்னதாக வளர்க்குறதுல வந்து அவங்க தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த செரி பிளாசம் ஸ்ப்ரிங் பிளாசம் சொல்கிறாங்க பாருங்க, அதையே வந்து அழகாக வந்து இவ்வளோ சின்னதாக பண்ணி வச்சுருக்காங்க. அதில் பாருங்க பூக்கள்லாம் அதில் மலர்ந்து கொட்டி இருக்குது அதுலேயே. சூப்பரில். நம்ம அங்கே பார்த்தோம் பாருங்க, அந்த மரம் தான் இது. அதுதான் இவ்வளோண்டு இருக்கு. எவ்வளோ பெரிய மரத்தை இப்படி ஆக்கியிருக்காங்களே, சின்னதாக ஆக்கி அதுலேயும் பூக்கள்லாம் வளர விட்டுருக்காங்க. இதோ இந்த மாதிரி தான் ஃபுல்லாக பூவாக இருக்குங்க பாருங்க. இது நம்ம நேற்று போன அந்த கேசல் ஞாபகம் இருக்கா? நேற்று அரண்மனை போனோம் பார்த்தீங்களா? அந்த அரண்மனையில் 800 மரங்கள்ங்க. இதேமாரி 800 மரங்கள். அது வந்து அந்த ஃபெஸ்டிவலே ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் வந்து பூ வந்து வளரல இன்னும், அதாவது பூக்களை மொட்டு மொட்டாக இருக்குது. இந்த மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி மொட்டு மொட்டாக இருக்குது. பூக்கள் வந்து பூக்காமல் போயிடுச்சு. இல்லைன்னா நேற்று அருமையாக இருந்திருக்கும், அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் அந்த இடமே.
அந்த அரண்மனையை சுற்றி, அதாவது அந்த கோட்டையா கேசில், அந்த கோட்டையை சுற்றி இவ்வளோ பூக்களை வந்து அவங்க வந்து மரங்களை வந்து நட்டு விட்டுருக்காங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டம்ல, செம்மையாக இருந்துச்சு. அதெல்லாம் பூத்து இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் நம்ம வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு இலை கூட கண்ணில் தென்படல. அதுதான் இந்த ஸ்ப்ரிங் சீசனில் வந்தீங்கன்னா தான் இதெல்லாம் பார்க்க முடியுங்க. அதுவும் கரெக்டாக ஒரு வாரம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் உதிர்ந்து போகும்.
அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து 1200 வருஷம் பழமையான ஒரு கோயிலுங்க. இது யார் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குக்காய் என்றவர் வந்து கட்டியிருக்காரு. அவர் வந்து பௌத்த மதத்தை வந்து அவ்வளோ இதுவாக பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு போல், ரொம்ப ஆர்வமாக. அதுக்கப்புறம் இந்த இடத்தாண்ட அந்த நான் உங்களுக்கு அந்த பகோடா மாதிரி ஒன்று காட்டுவேன், இங்கே காட்டுறேன் பாருங்கள் கொஞ்ச நேரத்தில். அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பம்சம் கொண்டது. ஏன்னா வந்து 5 அடுக்கில் பகோடான்றது வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தான்ல, அப்போவே பண்ணியிருக்காங்க போல். அப்புறம் அந்த பூமிக்கு அடியில் புத்தர் இருக்காரு பாருங்க, அந்த புத்தர் சிலை, அதுக்கு வந்து அது கீழே வந்து பூமிக்கு அடியில் வந்து ஒரு மணி ஒன்று இருக்கிறதா சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப தெய்வீகமான ஒரு ஒளியை வந்து எழுப்புன்றாங்க. கீழே போய் அதை வந்து யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. கோயிலோட வளாகம் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து ரோடு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகலாம். பட் இருந்தாலும் வந்து அப்போ அவங்க ஆரம்பிக்கும் போது பயங்கரமாக இருந்திருக்கும் போல் இந்த இடமே செம்மையாக. இங்கே பாருங்கள், இவரோட இதுவெலாம் வந்து இங்கே தான் புதைச்சிருக்காங்க போல். அதுதான் அங்கே நம்ம பார்த்துட்டு வந்தோம். இதுதான் இந்த பகோடா, இது 5 அடுக்கு பாருங்களேன். ஹக்காட்டா ஸ்டேஷன்லேருந்து வரக்கூடிய ஒரு 3 முக்கியமான ஒரு டெம்பிள்னால் இது ஒன்று மேஜரான டெம்பிள்னால் இதுதான் டொச்சோஜி டெம்பிள். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம், அதாவது அந்த ஸ்டேஷன்லேருந்து 5 நிமிஷம் தான் இது. அதை விட இன்னொரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா பக்கத்தில் இன்னொரு டெம்பிள் இருக்குது. அதுதான் நான் அடுத்து போகலான் இருக்கேன். குஷிடா ஷ்ரைனுன்றாங்க. அது இதை விட பெருசாக இருக்குன்றாங்க. அதனால் அதையும் நம்ம போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய இடம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஓப்பனே பண்ண மாட்டாங்கன்ற மாதிரியும் சொல்கிறாங்க ஒரு சிலர். இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஏன்னா புத்தர் கோயில் நம்ம ஆல்ரெடி போயிருக்கோம், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆனால் ஜப்பானீஸோட பாரம்பரியம் படி அவங்களோட ட்ரெடிஷ்னல் கோயில் எல்லாமே அப்படி தான் இருக்குன்றாங்க மீன்ஸ் நான் கேள்விப்பட்டேன். அதனால் என்னன்னு தெரியல. இந்த கோயில் இன்னும் ஓப்பன் பண்ணல ஆக்சுவலாக. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க போய் பார்ப்போம்.
அப்படியே கோயிலுக்கு முன்னாடியே உட்காந்தாச்சுங்க. படிக்கட்டில் உட்காந்துட்ருக்கேன். இன்னும் திறக்கல கோயிலை. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. குருவிகள் பறவைகள்லாம் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கு. ஒரே கிரிச்சு கிரிச்சு கிரிச்சுன்னு ஒரே சத்தமாக இருக்குது. பக்கத்தில் ஆனால் ரோடு சத்தமும் கேட்குது. முன்னாடிலாம் எப்படி இருந்திருக்கும், இப்போ வந்து அதான் மாடர்னைஸ் ஆனதுனால கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. ஒரு வில்லேஜில் இதுவே இருந்திருந்தால் இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். சிட்டிக்கு நடுவில் இவ்வளோ பெரிய கோயில் நல்லா இருக்குது. ரொம்ப ரிலாக்ஸிங்காக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. உள்ள கோயிலுக்குள்ளே போயிட்டோம்னா அந்த சத்தம் கொஞ்சம் தெரியாது நினைக்கிறேன். இப்போ வெளியில் கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரோடு அப்படி இருக்குது. ஓப்பன் பண்ண உடனே காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இந்த கோயில் உள்ள நம்ம வந்து இதுக்காகவே வந்தோம். சாமியை நம்மளால் பார்க்க முடியல. ஏன்னா காலையில் வந்து வந்தோம். பட் ஆனால் க்ளோசிங், அதான் ஓப்பனிங் டைம் வந்து கொஞ்சம் டிலே ஆகுறோன்ற மாதிரி தெரிஞ்சுது. அதனால சரி பக்கத்தில் இருக்க லொக்கேஷன் போவோம்னு சொல்லிட்டு உடனே அங்கே போயிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி எப்படியாவது இவரை பார்த்துருவோம்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோம். ஆனால் வந்து நம்ம உள்ளே வந்து இது வரைக்கும் வெளியிலலாம் எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் உள்ளே வந்து ஃபோட்டோ வீடியோ எதுவுமே அலௌடு இல்லைன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதனால் என்னால் எடுக்க முடியாமல் போச்சு. உள்ளே வந்து ஒரு 3 இது இருக்குது ஸ்டாச்சு மாதிரி. நடுவில் இருக்கிறது வந்து ஒரு பெரிய பெல்லு மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடில் இருக்கிறவர் தான் ஏதோ புத்தர் மாதிரி தெரிஞ்சார் லைட்டாக. அதுக்கப்புறம் இன்னொரு சாமி ஏதோ அந்த சைடில் இருந்தாங்க சாமி மாதிரி. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருக்க மக்கள் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு பாருங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, சாமியை வேண்டிக்கிட்டு உடனே ஒரு காசு எடுத்து போட்டார். காயின் மாதிரி, உண்டியல் மாதிரி இருக்குங்க முன்னாடி கட்டையில். அதில் வந்து அந்த காசை போட்ட உடனே உடனே வந்து ஒரு தடவை சாமியை கும்பிட்டு திருப்பியும் வந்து இது எடுத்துக்கிட்டாரு. ஊதுவத்தி கேண்டில் ரெண்டுமே எடுத்துக்கிறாங்க. ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்துட்டு கேண்டிலை கொளுத்துறதுக்கு தான் அந்த கேபினெட் மாரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கேண்டிலை கொளுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊதுவத்தி கொளுத்திட்டு திருப்பியும் போயிட்டு சாமி கிட்ட ஒரு தடவை சொல்லிட்டு அப்புறம் வந்து போயிடுவாங்க போல் வேண்டுதலை முடிச்சுட்டு. இப்படி தான் இருக்குது இவங்களோட கலாச்சாரம். ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு மாதிரி இருக்குது டிஃப்ரெண்ட்டாக. நம்ம நேற்று போன கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கையெடுத்து கும்பிட்றது, இங்கேயும் அதுதான் பண்ணுறாங்க. பட் ஆனால் இங்கே கேண்டில் அதுக்கப்புறம் இந்த ஊதுவத்தி வந்து எனக்கு கொஞ்சம் புதுசாக தெரிஞ்சுட்டு அந்த கோயிலில் அது மாதிரிலாம் அது பண்ணல. அதனால் ஒரு ஒரு கோயிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது தான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நிறைய மக்கள் இப்போ வந்து வந்து பிக்சர் எடுத்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க. சூப்பரில். சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. போவோம். சரி, பார்ப்போம் அடுத்த வீடியோவில். Bye bye.
நம்ம அந்த கோயிலை விட்டு வெளில வந்தோங்க. வெளில வந்தவொடனே பாருங்கள், இந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி ஓட்டுறதுக்கு வந்து வச்சுருக்காங்க போல். இது நம்ம ஆப் இன்ஸ்டால் பண்ணி நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் போல். இதுக்கு பின்னாடி பாருங்கள், நம்பர்லாம் கூட கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? லைசன்ஸ்லாம் இருக்கணுமா என்னன்னு தெரில இதுக்கெலாம். நல்லா இருக்குது. ஈஸியாக எல்லாமே காம்பேக்டாக இருக்குல்ல, நிறைய வைக்கலாம். இந்த மாதிரி வச்சாங்கன்னா சைக்கிள் வைக்கிறத விட இது நிறைய வைக்க முடியும்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மடங்கு ஈஸியாக வந்து காம்பேக்டாக நிறைய விஷயங்கள் பண்ண முடியும் இதை வச்சு. அதேமாதிரி வேகமாகவும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி, சிம்பிள். ஆனால் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க நம்ம ஊரில் இருந்தால். அதுதான் ஒரு ட்ராபேக்கு. ஆனால் இந்த ஊரில் அப்படிலாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அப்படியே நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். எங்கன்னா அடுத்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். உங்களுக்கு போகிற வழியில் அப்படியே ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து காட்டிட்டு போயிட்டுருக்கேன். ரொம்ப க்ளீனாக இருக்குங்க இடம் வந்து. ஜப்பான் வந்து அப்படியே யூஎஸை விட பயங்கர க்ளீனாக தான் இருக்குது எனக்கு பொறுத்த வரைக்கும். யூஎஸில் வந்து ஒரு சில கவுண்டி வந்து பயங்கர க்ளீனுன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு சிலது நல்லா இருக்காது. நம்ம இப்போ ஜப்பானில் ஃபுக்குவோக்கால இந்த இடம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மற்ற இடம்லாம் என்னால் கேரண்டியாக சொல்ல முடியாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே வாடகை சைக்கிள் மாதிரிலாம் கூட இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்குது. தைவானில் வந்து எல்லோ கலரில் இல்லை ஆரஞ்சு கலரில் இருக்கும். இங்கே வந்து ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்குது. எலக்ட்ரிக்கான்னு தெரில, டவுட்டாக தான் இருக்குது. எலக்ட்ரிக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுக்கும் QR கோடு எல்லாமே இருக்குது. நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஆனால் வந்து யூஎஸில் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவு. இந்த ஊரில் எப்படின்னு தெரில. நம்ம ஏதாவது இந்த ஆப் ஏதாவது போட்டு பார்த்தா தான் தெரியும் டீட்டெயில்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம இப்படி நடந்து போகும்போது பாருங்கள், இந்த இடத்தாண்ட இந்த ஃபயர் ஆக்சிடென்ட்லாம் நடக்குதுன்னா இதுக்கு வந்து அந்த இதுக்காக எமர்ஜென்சிக்காக வச்சுருக்க ஒரு சில இதுவெலாம் இருந்தது, பார்த்தோம். பாருங்கள், எல்லாருமே ஆஃபீஸ் டைமு, அதனால் வந்து எல்லாம் வந்து பரபரப்பாக வந்து சைக்கிள்லேயும் நடந்தும் போய்கிட்டு இருக்காங்க ஆஃபீஸுக்கு.